ஆரம்பிக்கலாங்களா?
பேசு பேசுங்க.
லவ்லு இடம் என்னப்பா சண் யாருங்க சண்டை போட்டா?
ஏய், யாரை பத்தியே சண்டை போடாம பேசு.
இப்போ நான் சண்டைலாம் போடல, நவுண்டு உட்காந்து நானும் பேசுவேன்.
நான் ஒல்லி குட்டியா தானே இருக்கேன்.
நீ குட்டியா இருக்குன்றக்காக நான் பேசாம இருக்க முடியாது, நான் பேசணும், பேசியே தீருவேன் நான்.
பேசு. ஏன் இவ்வளோ பெருசா இருந்துட்டு நான் எங்க உட்கார
அல்ல அதான் அதான் இப்போ பிரச்சனை என்ன,
ரொம்ப கீழே போச்சு.
ரொம்ப கீழே போயிடுச்சு. ஓகே,
கேமரா இங்க அங்கே.
கேமரா இங்கிட்டு இருக்கு. Hi friends, நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன்.
hi friends, நான் தான் உங்க Priyanka sir.
இவங்க Okay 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 இவங்க என்னன்னா இப்போது ஒரு வீடியோ எடுக்கணும்னு நாங்கள் சரி எடுப்போம் அப்படின்னு டிஷர்ட்லாம் புதுசாக வாங்கி கொடுத்து சரி போட்டு போட அப்படின்னாங்க. உங்களுக்கு இது வந்து ஆப்போசிட்ல, அதாவது தலைக்கு மாத்திரம் தெரியும் என்ன எழுதிருக்கு அப்படின்னா, பார்த்தோன்னே நான் சரி எடுத்தோன்னே டிஷர்ட் நல்லா இருக்குன்னு எடுத்து போட்டுட்டேன். பட் இது என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, get up, survive, go back to sleep. அதான் சரி, கோ பேக் டு பெட்டு.
Bed.
எந்திக்கணுமா, நான் வாழ்ந்துட்டேன்னால சர்வே பண்ணணுமா, நேராக போய் தூங்கிடணுமா. கரெக்டான டிஷர்ட்டாக எடுத்து கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
கேட்டால் இந்த ஒன்று தான் என் சைஸ்க்கு இருக்குங்கிறாங்க. சரி பரவாயில்ல, ஓகே ஃபைன். இப்போ என்ன டாபிக்ன்றதை அவங்க சொல்ல போகிறாங்க, எனக்கு அவங்களோட வீடியோ, ஸோ அவங்க தான் அதை சொல்ல போகிறாங்க. பட் என்னன்னு எனக்கு இது வரைக்கும் அவங்க சொல்லலை.
ஆக்சுவலாக நம்ம வாங்க சண்டை போடலாம் பார்ட் ஒன் வந்துட்டு எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது ஆக்சுவலாக அதுக்கப்புறம் நிஜமாவே எங்கள் சண்டை போட ஆரம்பிச்சுட்டு அதெல்லாம் வீடியோவில் வந்திருக்காது. சரி, இப்போ வந்துட்டு சில மறுபடியும் அது நல்லா இருக்கே, நம்ம மறுபடியும் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலாக என்னென்னா, அங்கே நான் நேரில் நான் வீடியோ எடுக்காதப்போ நேரில் கேட்டு அவங்க எதுவுமே காட்ட மாட்டாங்க. அதனால சரி வீடியோ எடுக்கிற மாதிரி எடுத்து கேட்டு அவங்க பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டேன். ஆக்சுவலாக இப்போ என்னென்னா, நம்ம வந்துட்டு இன்ஸ்டாகிராம் செக் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்க போகிறோம். அதுலேருந்து
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
அதுதான் இன்னைக்கான டாபிக். சரி, ஃபோன் தானே.
இல்லை வேறு ஏதாவது டாபிக் ட்ரை பண்ணணும்.
இல்லை இல்லை, நமக்கு இந்த டாபிக் ட்ரை பண்ணலாம்.
இல்லை இன்ஸ்டா
ஆனால் ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இப்போ நாங்கள் எங்கேயாச்சும் வெளியே போனால் கூட அண்ணா நீங்கள் சிரிக்கிறது ரொம்ப க்யூட்டாக இருக்குங்கிற மெசேஜ் பண்ண நீங்கள் பார்க்கலையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க.
அதெல்லாம் வந்து அது வந்து ஒரு தனிப்பட்ட ப்ரைவேசி,
இந்த மெசேஜ்லாம் எனக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃபோனை எனக்கெல்லாம் யாரும் பண்ண மாட்டேங்கிறப்பா. சரி ஃபோனை கூட நான் பார்க்கணுன்னு சொன்னால் இல்லை ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, நீ பார்த்து டென்ஷன் யாரோ பார்க்காதுன்னு சொல்லிடுவாங்க.
அது வந்து தனிப்பட்ட ப்ரைவேசி. அதை போய் நாங்கள்
எல்லோ என்ன ப்ரைவசி, கல்யாணம் ஆயிடுச்சுல அப்புறம் என்ன ப்ரைவசி, வீடியோஸ் என்ன நடக்கும் அப்புறம் என்ன ப்ரைவசி,
இல்லை இந்த டாபிக் நீங்கள் சொல்லியிருந்தா நான் வீடியோ வந்திருக்கேன் மாட்டேன்.
அது என்ன அப்ப என்ன ஏன் காட்ட மாட்டீங்க?
என்ன ஃபோனு
ஆமா
கடவுள் தான் காப்பாற்றணும். மாரியாத்தா
கடவுள்
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்ண்ணா.
ஆ, அப்படிங்கிற அதுவும் கரெக்ட் தான்.
நீங்க முருகன் கூப்பிடுங்க புதுசு மாரியாத்தா கட மாரியாத்தா என்ன காப்பாத்துவாங்க.
மாரியாத்தா ஆம்பளை பையனாக இருந்தால் முருகா அப்படின்ட்டு இருப்பேன். கேர்ளாக இருக்கீங்களா மாரியாத்தா காப்பாற்றணும்.
சரி இப்ப நம்ம வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம வந்துட்டு இங்க பாருங்க, எங்க மெசேஜை வந்துட்டு பிரைமரி ஜென்ரல்ல வச்சிருக்காங்க.
ம்.
ஜென்ரல்ல தான் எல்லா பொண்ணுங்களும் இருக்காங்க. எடுத்தது வந்துட்டு இது இது வைக்கிறது இல்லை. சரி, இது யாரு? இது யாரு?
தங்கச்சி
எந்த தங்கச்சி? எப்ப இருந்த தங்கச்சி? எப்ப இருந்தீங்க தங்கச்சி?
பாருங்க, அதான் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, பாருங்க.
அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணிருக்கீங்க, நீங்களா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா, நான் தான் பண்ணேன். ஆமா.
எதுக்கு பண்ணீங்க?
அதாவது ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க.
சரி சரி சரி.
ரெண்டு பேரும் ரண்டமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. பார்த்தோன்னே ஏதோ ஃபேக் ஃபோட்டோ மாதிரி இருந்துச்சு. ஒரு ஹீரோயின் மாதிரி இருந்தாங்க. இந்த ஹீரோ அவங்க அந்த சீரியல் ஹீரோயின் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது நீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவ்வளோதாங்க கேட்டேன்.
ஓ, அப்போ அவங்க சீரியல் ஆக்ட் பண்றாங்களா?
இல்லை பண்ணல. ஆனால் அவங்கள மாதிரி
அப்புறம் ஆமா அண்ணான்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அவங்க அந்த பொண்ணு மாதிரி இருக்காங்க. நான் ஒரு ஆச்சரியத்துல
ஓ ஓகே ஓகே.
நான் கீழே மென்ஷன் கூட பண்ணியிருக்கேன்.
எந்த சீரியல் ஹீரோயின் மாதிரி இருந்தாங்க?
ஐயோ, அது ஏதோ ஒரு சீரியல் ஆக்சுவலி. நான் தெளிவாக மென்ஷனே பண்ணியிருக்கேன் அதில்.
ஆஹா,
அப்பா இது ஒரு பொண்ணுகிட்ட போய் அவங்க பார்த்தோன்னே சீரியல் ஆக்டர் மாதிரி இருக்காங்க, ஒருவேளை இவங்க நம்மளை ஃபாலோ பண்றாங்களான்ற ஒரு பயத்துல போய் நான் சும்மா டவுட் கேட்டேன்.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
இது ஒரு பிரச்சனைன்ட்டு.
நல்லா ஷோ, அதாவது இங்க பாருங்க, ஒரு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் தான் பாஸ் பண்ணிருப்பாங்க.
இது அதாவது
அதுக்குள்ள எனக்கு ரொம்ப நல்ல அண்ணா கிடைச்சிருக்காங்க. என்ன ரெண்டு மெசேஜ்லயே உலகத்துல நீங்க பெஸ்டா ஆயிட்டீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
ஏம்மா நான் தெரியாம தான் கேக்குறேன்.
அதாவது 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 பார்த்தோன்னே இவங்க நம்மளோட லவ்வர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு ஆரம்பிக்கும் போது ஒரு அண்ணனை பார்த்தோன்னே கண்டுபிடிக்க கூடாதா அந்த உலகத்துல?
ஏம்மா
அதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அந்த பொண்ணுக்கு ஒரு பிரதரா
அதுக்குள்ள நான் சென்னையில இருக்கேன், தூத்துக்குடியில மீட் பண்ணலாமா? இல்ல எப்படி இப்பெல்லாம் பேசுறீங்க?
யார் மீட் பண்ணலாமான்னு கேட்டிருக்கேன், எனக்கு புரியல.
மீட் பண்ணலாமான்னு கேட்கலாம் நல்லது, அதான் அர்த்தம்.
ஆஹ் இங்க பாருங்க, அதாவது சும்மா பாக்குறேன்ற பேர்ல கதை விடுறாங்க.
ஹலோ, அதுக்கு அதுதான் அர்த்தம்.
மீட் பண்ணலாமான்னு என்ன?
நீங்க எந்த ஊரு, நான் இவங்க, நீ எதுக்கு சொல்லியிருக்க? நான் நேத்து தான்மா சென்னையில இருந்து கே
அதாவது யாரா இருந்தாலும் யோசிச்சு பார்க்கணும். யாரா இருந்தாலும் ஓகே, நீங்க இந்த ஊரா, அது பேசிக் மேனஸ்.
சரி, அது கேட்கறதே ஓகே, அது பேசிக் தான். அப்புறம் சொன்னீங்க நான் நேத்து தான் சென்னையில இருந்து ஊருக்கு கிளம்புனேன், இருந்திருந்தா மீட் பண்ணிருப்பீங்க, நேத்தே பேசினா மீட் பண்ணிருப்பீங்களா?
ஆமா, அட நான் எதுக்கு மீட் பண்ணணும்னு கேக்குறேன்.
அப்புறம் எதுக்கு சொன்னீங்க நேத்து தான் சென்னையில இருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு?
அதாவது என்னன்னா, ஒரு பொண்ணு வந்து நம்மகிட்ட பேசும்போது நீங்க எந்த ஊர், சப்போஸ் நம்ம அந்த ஊருக்கு போறோம், நமக்கு ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது ஹெல்ப் கேட்கணும்னா கூட உங்களுக்கு கால் பண்ணலாம், இல்லை டெக்ஸ்ட் பண்ணலாம்.
ஏங்க நீங்க பையங்க, பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அது என்ன பொண்ணுகிட்ட போய் ஹெல்ப் கேட்கறது?
ஏங்க பசங்கள்ட்டையும் நான் பேசியிருக்கேன். இன்னைக்கு ரேண்டமா இன்ஸ்டா அப்படின்னா இவங்க பசங்களையும் பார்க்கணும், சும்மா பொண்ணை மட்டும் பார்க்கக்கூடாது.
பொண்ணுங்க தானே வந்து பேசணும்.
ஆஹ் என்ன எனக்கு புரியல.
இப்போ நான் அவங்கள தான் பார்ப்பேன். இதே என் ஃபோன் எடுத்தா நீங்கள் எந்தெந்த பசங்க இருக்காங்க தானே பார்ப்பீங்க, அந்த மாதிரி தான்.
இப்போ ரேண்டம் சத்தியமா நான் ஒரு நாள் கூட அப்படி பார்த்தது இல்லை. வாரத்துல முப்பது நாள், சி வாரத்துல ஏழு நாளும் என் ஃபோனை எழுபது வாட்டி பார்ப்பாங்க. நான் அந்த மாதிரி இல்லை. யாருக்கு சந்தேகம்?
ஹலோ, இது பேர் சந்தேகம் கிடையாது.
இது பேர் நான் ப்ரொடெக்ட் பண்றதா? ப்ரொடெக்ட் ப்ரொடெக்ட் பண்றாங்களா என்ன இன்ஸ்டாகிராம்ல இருந்து?
அப்போ என் தங்கச்சி அழகுதான், தங்கச்சி ரொம்ப அழகா இருவாங்க போலயே. ஆஹா சரி ஓகே.
இவ்வளோ நான் என்ன சொல்றேன், இவ்வளோ டீட்டெயிலாக நீங்கள் போய் பார்க்கறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை.
அச்சோ அண்ணா சேடாக இருக்கீங்களா?
ஆனால் ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும்.
ஓகே சரி ஓகே, ஒரு கான்டாக்ட் முடிஞ்சுச்சு. அடுத்து இது
அவங்க இப்போ ஆதி காலத்துல இருந்து அவங்க எனக்கு ஃப்ரெண்டு.
சரி ஓகே. இது என்ன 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 மொழி இது?
சரி, அவங்களும் என்னோட ஃப்ரெண்டு.
ஓ
இல்லை நீங்கள் எங்கே பார்த்தாலும் எங்க யாருன்னா எல்லாம் ஃப்ரெண்டு தான் ப, எல்லாம் எல்லாம் ஃப்ரெண்டு தான் ப.
பேர் எதுக்கு? அந்த பொண்ணு யாரு எனக்கு தெரியாம
இது இது ஆக்சுவலி என்னன்னா எல்லாரும் அவங்க இருக்காங்க, நீங்க மெசேஜை பார்க்க தான் செய்றீங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னா அது தெரிய மாட்டேங்குது.
இப்பதானே பாக்குறேன்.
இல்லை எங்க எனக்கு பார்க்காத மாதிரி, அதாவது என் ஃபோனை எனக்கு தெரியாம நூறு வாட்டி எடுத்து பார்த்துட்டு இப்போதான் புதுசா பார்க்குற மாதிரி.
அப்படிலாம் எடுத்து பாக்குறது இல்லை, இப்பதான் பாக்குறேன்.
ஆ பாருங்க, அது நான் ஆட்டு போடலைங்க, அது அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட பேர், அதாவது இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல்ல அந்த புள்ள அந்த ஆட்டு போட்டு வச்சிருக்க பேரு, நான் வைக்கல, என்ன பார்க்காத. ஆ ஒன்றும் இல்லை,
இது என்ன?
தெரியாதா?
எனக்கு தெரியாதுப்பா.
ஹாப்பி பர்த் ஹாப்பி ஆமா, ஒரு பொண்ணுக்கு ஹாப்பி பர்த்டேனா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லலாம்ல, தப்பு என்ன இருக்கு?
இல்ல அவங்க உங்ககிட்ட இன்ஃபார்மே பண்ணல, நீங்களாம் இப்ப எதுக்கு சொல்றீங்க?
இந்த பொண்ணு ஸ்டோரி போட்டிருந்தா நிறைய பேர் போட்டிருந்தாங்க, சரி நம்ம ஒரு ஹாப்பி பர்த்டே
அப்போ உங்க ஸ்டோரியில் யார் யாருக்கு பர்த்டே இருக்கு அவங்க எல்லாருக்கும் நீங்க ஹாப்பி பர்த்டே சொல்லிடுவீங்களா?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
அப்படி கிடையாது.
அப்புறம் இவங்க மட்டும் என்ன ஸ்பெஷல்?
அவங்க பே அவங்க பேசியிருந்தாங்க, ரெண்டு மூணு நாள் பேசியிருந்தாங்க. சரி
ரெண்டு மூணு நாள் பேசினா க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிருவீங்க இல்லை? அவங்க அது என்ன ஹாப்பி?
எனக்கு ஹாப்பி இல்லைங்க, அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே என்ன?
அவங்களுக்கு பர்த்டே அவ்வளோதான். அது என்ன?
அதுக்குன்னு வெறும் பர்த்டே ஆங்க சொல்ல முடியும்? ஹாப்பி பர்த்டே அதாவது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னா நீங்க பிறந்ததுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்றேன்.
சரி நீ ஏன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அனுப்பிச்சிடலாம். ஹாப்பினா என்ன?
ஹாப்பினா சந்தோஷம்.
அவங்க பிறந்ததுக்கு நீங்க எதுக்கு சந்தோஷப்படணும்?
நான் சந்தோஷப்படலைங்க, அவங்க பிறந்தா என்ன பிறக்கலாம் எனக்கு என்னங்க. நான் ஏங்க ஹாப்பி பர்த்டே வெறும் ஹாப்பி பர்த்டே, ஹார்ட் போடலை, எந்த டாட்டு போடலை, வெறும் ஹாப்பி பர்த்டே மட்டும்தாங்க நான் சொன்னேன்.
அப்புறம் எதுக்கு நீங்க சொன்னீங்க? வர வர சரியில்லை.
சந்தோ அவங்க பிறந்ததுக்கு நான் எங்க சந்தோஷப்படுறோம்? அவங்க சந்தோஷப்பட்டா போதுங்க. ஹாப்பி பர்த்டேக்கெல்லாம் பிரச்சனை பண்ணா ஒரு மனுஷன் என்னதான் பண்றது? விட்டா பையனுக்கே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல. ஏங்க அது அவங்களா வந்து பேசுனாங்க, நான்லாம் பேசலப்பா, என்ன பார்க்காதீங்க சும்மா. அதாவது அவங்க பேசுனதுக்கெல்லாம் நான் வந்து பொறுப்பாக முடியாது. அது நீங்க அவங்களுக்கு வேணா கால் பண்ணி கேளுங்க. இது அந்த இந்த பிள்ளை அந்த ப்ராப்ளம், லவ் மேட்டர் ப்ராப்ளம் அதுல இருக்காது.
உங்களுக்கு ஒரு நாள் பைக் ஆக்சிடென்ட் ஆச்சு, நீங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்காங்க?
கண்ணீர்ல கண்ணீர்லாம் விட்டுருக்காங்க.
அதாவது என்னன்னா, அவங்க வந்து நான் வந்து ஒன் வீக்காக வீடியோ அப்லோட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக அப்லோட் பண்ணாமல் இருக்கேன். ஸோ பைக் ஆக்சிடென்ட், அதனால பைக் ஆக்சிடென்ட் போட்டேன்.
இது ஒரு பிரச்சனை. நான் சின்ன உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு, இல்லை கால் சுளுக்கு பிடிச்சிருக்கு, கால் நடக்க முடியல, கால் வலிக்குது, எதுவா இருந்தாலும் உடனே இப்போ இன்ஸ்டாகிராமில் ஐயோ என்னால் ஒன் வீக் வீடியோ போட முடியாது, எனக்கு உடம்பு முடியல, எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
இல்லை இல்லை, அதாவது என்னன்னா ஒரு வாரம் வீடியோ அப்லோட் பண்ணலை அப்படின்றத அங்கே மென்ஷன் கூட கீழே ப்ராக்கெட்ல பைக் ஆக்சிடென்ட்.
அது எதுக்கு போடணும்? என்ன மற்றவங்களாம் வந்து கேப் உங்களுக்கு தெரியாதா சொல்லுங்க?
ஏங்க
இதெல்லாம் நம்ம பர்சனல்ல.
நான் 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 என்ன சொல்ல வரேன்னா, ஓகே நான் போட்டது தப்பாவே இருக்கட்டுமே, அவங்க என்ன தப்பா கேட்டாங்க, என்னாச்சு, நாங்க பைக் ஆக்சிடென்ட், அவ்வளவுதான், வேற என்ன சொன்னாங்க?
அதான் என்ன பைக் ஆக்சிடென்ட் ஸ்டேட்டஸ்லேயே போட்டிருக்கீங்கல்ல, அப்புறம் உங்ககிட்ட வந்து யாரோ கேட்டாதான் தெரியணுமா?
சரி அதே நாள், சரி அதே நாள் ஒரு பை பையனும் கேட்டிருக்கான், இந்த மாதிரி என்னாச்சு மாப்பிள்ள, பிரச்சனை என்னாச்சு, கீழே விழுந்தே பரவாயில்லையான்னு கேட்கறான். ஏன் அந்த பையன் பேசுனதெல்லாம் இங்க வரல?
பையன் பேசுனதுலாம் வராது, பொண்ணு பேசுறதுதான் வரும்.
அப்ப நீங்க வந்து எப்படி என்ன போட்டு நீங்க என்னை வந்து ஒரு உமனைசர் மாதிரி போர்ட்ரேட் பண்றீங்க.
அப்படி இல்லை. ஆனா நீங்க பாரு, பொண்ணுங்களுக்குன்னு தனியா அந்த ஜெண்டர், அது பேர் என்ன, இது வேற.
அதாவது மக்கள் என்னன்னா பிரைமரி ஜென்ரல், அதாவது என்னன்னா ஓப்பனா பேசுவோமே, பிரைமரி ஜென்ரல் ரெண்டு இருக்கு, ரெண்டுல நமக்கு என்ன வேணுமோ வச்சுக்கலாம்.
ஆமா
ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நமக்கு க்ளோஸாக உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஜென்ரல்ல போடுவோம், பிரைமரியில ரேண்டம்.
ஓ க்ளோ ஆ பாருங்க, இவங்க இவங்க வய என்ன செய்றாங்க, க்ளோஸா உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜென்ரல்ல போடுவோம், பொதுவா இருக்கவங்கள பிரைமரியில போடுவோம். இந்த போனை வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் சைட்ல போடுறேன். ஜென்ரல்ல இருக்கிறது எல்லாமே பொண்ணுங்க மட்டும்தான், பிரைமரியில மட்டும்தான் பசங்க இருக்காங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க நீங்க நோட் பண்ணிக்கோங்க, க்ளோஸா இருக்காங்களா ஜென்ரல்ல போடுவாங்களா? உங்க வயல நீங்க தான் சொன்னீங்க.
ஓகே, நான் என்ன சொல்றேன், நான் தான் சொன்னேன்.
ஆ
அதாவது எப்படி மென்ஷன் பண்ண வந்தேன்னா, நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க.
ஆ
ஸோ நமக்கு நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு நம்ம கிட்ட பேசுறவங்க வந்து ஒரு தனியாக ஒரு இதை செப்பரேட்டாக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு ஜென்ரலில் போட்டு வச்சிருந்தேன்.
இப்படி ஒரு மாசம் பேசினாலும் உங்க க்ளோஸ் ஆயிருவாங்களா?
கேட்கறது கரெக்டு தான், ஆனால் என்ன சொல்றது, ஓகே பேசுறாங்கல்ல, இப்போ நம்ம ரிப்ளை பண்ணாமல் இருந்தால் அவங்க மனசு கஷ்டப்படாதா?
என்ன
இல்லை, நியாயமா பேசணும். யாரா இருந்தாலும் இப்போ ரோட்டை நம்ம போயிட்டு இருக்கோம், தெரிஞ்சவங்க ஹாய் நீங்க மதன் தானே அப்படின்னு கேட்டா,
தெரிஞ்சவங்க பேசலாம்.
இல்ல அதாவது தெரிஞ்சவங்கன்னா ஓகே, ரோட்ல போற யாரோ ஒருத்தங்கப்பா கூப்பிட்டு நீங்க மதன் தானே, நீங்க பிரியங்கா தானே அப்படின்னு கேட்டா நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்ல. அதே மாதிரிதான் இன்ஸ்டாகிராம்லயும் நான் என்ன நேர்ல அவங்க வீட்டுக்கு போய் தலைவாழை இலை போட்டு கறி போட்டா சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
நீங்க பேசுறது அப்படிதான் எனக்கு. அண்ணா நீங்க எப்படியாவது வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் நான் சமைச்சு தரேன், ஒரு நாள் நம்ம சாப்பிடுவோம்.
அப்படி பார்த்தா நீங்க இவங்க வேலை பார்க்குற இடத்துல தான் சொல்றாங்க எல்லாரும், வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சாப்பிட்டு போங்க.
ஹலோ, வேலை பாக்குற இடம் வேற, இன்ஸ்டாகிராம் வேறங்க. அதை நம்ம நேர்ல பார்த்து பழகுறோம், அவங்க கூடவே நம்ம டிராவல் பண்ணணும்.
ஆஹ் அந்த மாதிரி. ஆஹ் கண்டிப்பா. ஆ இப்போ நீங்க சொல்றீங்களா, இப்போ நீங்க சொல்றீங்களா ஆ ஃபேஸ் பண்ணுவோம்.
வேலை பார்க்கறத டெய்லி அவங்கள நம்ம ஃபேஸ் பண்ணணும்.
அதே மாதிரி நானும் இன்ஸ்டாகிராம் டெய்லி யூஸ் பண்றேன், டெய்லி ஆன்லைன்ல இருக்கேன்.
இது இது நியாயமே இல்லாத பேச்சு.
இங்க நியாய அநியாயம்லாம் இல்ல.
இன்ஸ்டாகிராம்ல பேசுறது வந்துட்டு அது நம்ம நம்மளோட இதுதான்.
அதாவது அதாவது நான் நான் என்ன சொல்றேன், பாக்குறவங்களுக்கு தெரியும், டெய்லி நம்ம வந்து ஃபோன் யூஸ் பண்றோம், டெய்லி நெட் ஆன் பண்றோம், டெய்லி ஆன்லைன்ல ஆன்லைன் இருக்கோம், டெய்லி நம்மளும் அவங்கள பார்த்துட்டு தான் இருக்கோம். அது ஆன்லைன்ல இருந்தா ஆஃப்லைன்ல இருந்தா பார்க்க தானே செய்யறோம். இப்ப நம்ம பார்க்காம இருந்தா தான் நீங்க
நேர்ல பாக்குறதுக்கும் போன்ல நம்மளா மெசேஜ் பண்றதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ஏன் போன்லயும் தான் போட்டோ இருக்கு, நேர்ல பார்த்தா மூஞ்சி தெரியும்னா போன்லயும் தான் மூஞ்சி தெரியுது.
இல்லங்க, நம்ம நேர்ல பாக்குறதுக்கும் போன்ல பேசுறது
அப்படியே உங்களுக்கு நேர்ல பார்த்து நேர்ல பாக்குற மாதிரி வேணா வீடியோ கால் இருக்குல்லங்க.
ஓ, அப்ப நீங்க வீடியோ கால் வேற பண்ணி பேசுவீங்க.
அப்படியே நான் பண்றேன்னு நான் சொல்லலை. நான் என்ன கேட்டேன்னா, உங்களுக்கு ரியலிஸ்டிக்கா வேணும் அப்படின்னா இப்போ ஏஐ கூட இருக்கு. அவங்க இல்லைன்னா கூட பொம்மை மாதிரி வீடியோ ரெடி பண்ணி கூட நமக்கு அனுப்பலாம்.
நீங்க எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருக்கீங்க பஸ்.
அந்த எக்ஸ்ட்ரீம் எதுவாக இருந்தாலும் நியாயமா இருக்கணும். இன்ஸ்டாகிராம்னு ஒன்று எடுத்துட்டீங்க, ஓகே ஃபைன், நீங்க பாக்குறீங்க கேட்குறீங்க கரெக்டு. ஹாப்பி பர்த்டேக்கெல்லாம் ஹாப்பி போட்டதெல்லாம் பிரச்சனை அப்படின்னா நம்ம என்ன பண்றது?
அது வந்துட்டு பிரச்சனைன்னு சொல்ல வரல, ஆனா அது பார்த்து ஒரு மாதிரி பக்குன்னு ஆகுதுல்ல.
அப்போ நீங்க வந்து என்ன என்ன சந்தேகப்படுறீங்களா?
அப்படி இல்ல, ஏன்னா
ம். இல்ல இல்ல நமக்கு எதுவும் பையனே பே- பேச மாட்டேங்கானே, இவனுக்கு மட்டும் ஃபேன்ஸா குமியுதேன்னு வருத்தப்படுறீங்களா?
அது அப்படியே சொல்ல முடியாது.
ம்.
யாரோ ஒருத்தர் பொண்ணுக்கு நீ எதுக்கு போய் அப்படி பண்ணி சொல்லணும்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்றாங்க, அவங்க எவ்வளோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அது எனக்கே தெரியும்.
நம் girl friends no,
நம்ம close friends, girl friends means நீங்க வந்துட்டு படிச்சது கோஆர்ட் காலேஜ், அங்க வந்துட்டு நிறைய பொண்ணுங்க கூட நீங்க
எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாதுங்க, பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸே கிடையாது.
இந்துஸ்தான்ல படிச்சவங்களாம் நோட் பண்ணிக்கோங்க.
அப்பா
மிஸ்டர் மதன்குமார் பிபிஏ அவங்களுக்கு வந்துட்டு இந்துஸ்தான் காலேஜ்ல கேர்ள்ஸ் கூட பேச மாட்டாராம். இல்ல இப்ப கூட வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போறாரு, அதாவது அலுமினி வீட்டுக்கு போன மாதிரி அங்க கூட ஜூனியர்ஸ் பொண்ணுங்க கூட வீடியோ எடுத்து தான் போட்டிருந்தாரு. இவர் வந்துட்டு பொண்ணுங்க கூட பேச மாட்டாராம்.
ஏன் டிபார்ட்மெண்ட்ல இருந்த அந்த மேம் போட்டோ தான் போட்டிருந்தேன்.
ஆமா, அவங்களும் பொண்ணு தானே.
ஆ, அவங்களாம் தெரியலையா?
ஹலோ, எந்த மேம்க்கு நீங்க எந்த மேம்க்கு நீங்க மெசேஜ் பண்ணிருக்கீங்க?
ஏன் ஜூனியர்ஸ் மட்டும் தான் கண்ணு தெரிஞ்சாங்களா? ஏங்க என்னோட சீனியர் என்னோட சீனியர் பாய் போட்டிருந்தேன், என் ஃப்ரெண்டா போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் ஜூனியர் போட்டிருந்தேன். இவங்க கண்ணில் அந்த ஜூனியர் மட்டும் தான் தெரிஞ்சிருக்காங்க. என் ஃப்ரெண்டோ டிபார்ட்மெண்ட் நடந்த ஃபங்க்ஷனோ தெரியல.
நான் வந்துட்டு பொண்ணுங்கன்னு பொதுவாக தான் சொன்னேன். ஆ நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் நமக்கு யாருன்னு தெரியும். நமக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ் இருக்காங்க, பாய்ஸ் இருக்காங்க. இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் போதும். நீங்க எதுக்கு இதுக்கு மேலேயும் உங்களுக்கு நமக்கு எதுக்கு அண்ணா, எதுக்கு தங்கச்சி, எதுக்கு உங்களுக்கு எதுக்கு தங்கச்சி? முதல்ல
என்ன கேட்குறேன், கல்யாணம் பண்ணா ஒரு ஒரு தங்கச்சி வச்சுக்க கூடாதா?
கல்யாணத்துக்கு முன்னாடியே தங்கச்சி இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் தங்கச்சி வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏங்க கல்யாணம், அதாவது கல்யாணம் பண்ணா அஃபேர் தான் வைக்கக்கூடாது, தங்கச்சி கூட என்ன சட்டம் இருக்கு?
என்ன சமாளிக்கவே முடியல.
எங்க த உங்களுக்கு கூட பிறந்த தங்கச்சி இருக்கா ஃபர்ஸ்ட்?
கிடையாது. அதனாலதான் ஊர்ல எல்லாத்தையும் என் தங்கச்சியா நினைச்சுக்கிறாங்க.
எனக்கு வந்து அண்ணனே இல்லைப்பா. நானே எல்லா எல்லா எல்லாருக்கும் மெசேஜ் பண்றேன், அண்ணா எனக்கு அண்ணாவே இல்லை, எனக்கு அண்ணா வேணும்.
அதாவது சரி சரி, இவங்க இவங்க சொல்ற கான்செப்டே வரான்ப்பா. ஊடையில ஒருத்தங்க இவங்களுக்கு மெசேஜ் பண்ணாங்க, ஒரு பிஃபோர் ஒரு சிக்ஸ் செவன் மந்த் இருக்கும். நைட்டு ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில ஏழு மணி வரைக்கும் அவன் கால் பண்ணியிருக்கான். கேட்டா உங்க ஃபேன் சைக்கோபாத்.
யாரு அது? ஏ அது எப்போ அது
அது ஒரு சைக்கோபாத். ஆக்சுவலி ஆக்சுவலி என்னன்னா, இவங்க நம்பர் நினைச்சிட்டு என்னோட ஃபோன் என்னோட ஃபோன் நம்பருக்கு கா
அவங்க வந்து அண்ணா அண்ணா சொன்னாங்க. நான் பேசவே இல்லை, எங்க பேசுறேன்?
பேச அதான் இவங்க நம்பர் நினைச்சிட்டு என்னோட நம்பர் நோட் பண்ணிட்டு நைட்டு பன்னெண்டு மணில இருந்து காலையில ஏழு மணி வரைக்கும் அடிச்சிருக்கா இவங்கள்ட்ட பேசணும்ட்டு. அவ்வளோ பெரிய சைக்கோபாத், அவ்வளோ பெரிய ஃபேன் இருக்கு இவங்களுக்கு. எங்களுக்கு அந்த மாதிரி ஆள் இல்லைங்க. அப்படி எந்த தங்கச்சியும் எனக்கு ஃபோன் அடிக்கல, எந்த பொண்ணும் எனக்கு ஃபோன் அடிக்கல, நானே யாருக்கும் அடிக்கல. உங்களுக்கு ஆனால் உங்க ஃபேன் பேச பாருங்க, இரவு முழு, அதாவது ஒரு முந்நூறு நானூறு கால் தூங்காம அடிச்சிருக்கான்னா என்ன ஃபேன்?
ஆக்சுவலாக ஃபேன் அது பைத்தியம்.
அது சைக்கோபாத். அவன் பேர் கார்த்தி நினைக்கிறேன். ஆக்சுவலி கார்த்தி சம்திங் ஏதோ ஒரு பேரு, கார்த்தி தான், கார்த்தி, கார்த்திக் ராஜா என்னமோ சம்திங்.
சரி இல்லை சரி
அப்படி ஒரு சைக்கோ பார்த்து உலகத்திலே நான் பார்த்தது இல்லை. அவ்வளோ தீவிர ஃபேன்.
எங்களுக்கு அந்த மாதிரி ஆள் இல்லைங்க. நாங்கள் ஏதோ இன்ஸ்டாகிராமில் ரெண்டு பொண்ணு வந்து நல்லா இருக்குனே, உங்கள் வீடியோ நல்லா இருக்கு,
ரெண்டு பொ அதுதான் நானும் சொல்றேங்க. ரெண்டு பொண்ணுன்னா பரவாயில்லைங்களே.
சரி இரநூறு பொண்ணு இருக்கட்டுங்க. இரநூறு பொண்ணு இருந்தாலும் என்னோட பாயிண்ட் என்னன்னா, அவங்க நம்மளை ஃபாலோ பண்றாங்க, நம்ம பேசுறத அவங்க பாக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகுது, லைக் பண்றாங்க, அவ்வளவுதான். அந்த லிமிட்ல தான் நாங்கள் என்னமோ.
அப்புறம் ஏன் என்கிட்ட எந்த பொண்ணுங்களும் பேச மாட்றாங்க? நானும் உங்களோட தான் பேசுறேன். நானும் உங்களோட தான் வீடியோ போடுறேன்.
ஆனா என்ன ஃபாலோ பண்ற பொண்ணுலாம் ஒன்னையும் ஃபாலோ பண்ணுது, அப்புறம் என்ன?
ஏன் அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் மெசேஜ் பண்ண மாட்றாங்க?
ஏன்னா இவங்க வந்து ஒரு ஒரு பொசசிவான பொம்பளை, சி சாரி பொசசிவான கேர்ள் இவங்க.
என் பசங்க
ஆக்சுவலி பொசசிவ் கேர்ள். நான் என்ன ஓகே பொசசிவான பொண்ணு பாரு, ஓகேயா?
பொண்ணுதான்ப்பா நானு.
சி பொசசிவான பொண்ணுங்க இவங்க.
ஐயோ!
இருங்க இருங்க பொசசிவான பொண்ணுங்க இவங்க.
சரி.
ஆக்சுவலி இருங்க சொல்லிக்கிறேன், இதை பேசவே விட மாட்டேங்க. இவங்க வந்து பொசசிவ். அதாவது என்னன்னா, நம்ம இங்க இவங்க இவங்களுக்கு ஒரு பொருள், அதாவது இப்ப நான் ஒரு பொருள்னே வச்சுக்கோங்களேன்.
ஆக்சுவலா அதை விடுங்க. ஒரு பொண்ணு எங்க கிட்ட, அண்ணா நான் அக்காட்ட பேசவா உங்ககிட்ட நான் பேசுறேன்னு சொன்னதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? அக்கா கிட்ட பேசாதீங்க, அவங்க நீங்க எங்க கிட்ட பேசுறேன்னு சொன்னாலே உங்க கூட பேச மாட்டாங்க, உங்க கூட பேசாதீங்கன்னு வேற நீங்க சொல்லி வச்சிருக்கீங்க.
ஆ எவ்வளவு நல்ல எண்ணத்துல சொன்னேன்னா, என்கிட்ட பேசுறேன்னு சொல்லாதீங்க, நீங்களா பேசுன மாதிரி அவங்ககிட்ட பேசுங்கன்னு நான் சொன்னேன். இது என்ன தப்புன்னு எனக்கு தெரியல. நான் ஏன்னா நீ பேச மாட்டல அவங்ககிட்ட, ஏன்னா நீ பொசிஷன் என்ன ப்ரொடெக்ட், அதாவது என்னை வந்து காப்பாத்துறன்ற பேர்ல என்ன எனக்கு வரப்போற ஃபேன்ஸு இல்லை பேசுற ஒரு நல்ல உள்ளங்கள்லாம் வெட்டி விடுறதா இவங்க வேலை.
ஏன் உங்ககிட்ட பேசுறேன்னு சொன்னா என்ன ஆகும்? நான் ஏன் பேச மாட்டேன்? இல்ல நல்லா
தேடி தேடி பிளாக் பண்ணுவாங்க. யாராவது வந்து வாலண்டியரா ஹாய் அனுப்புனா, எதுக்கு இவங்க உனக்கு ஹாய் அனுப்பணும், எதுக்கு உங்க உனக்கு ஹார்ட், அதாவது ஒன்றும் இல்லை, முன்னாடிலாம் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், லைக் வந்து இந்த இந்த சிம்பிள் இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹார்ட் சிம்பிள் வந்துருச்சு. சும்மா ஓகே, அதாவது என்னன்னா அது லைக்குன்னு சொல்ல முடியாது, நீங்க பேசுனது ஓகே அப்படின்னு பிடிச்சமா லைக் போடுவாங்க. அதை கூட இது எதுக்கு நீ போட்ட ஹார்ட், அதுவும் ஹார்ட்டா எதுக்கு போட்ட, இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம்கிட்ட போய் விட்டா இவங்க சண்டை போடுவாங்க. அவன் வந்து நம்ம ஈஸியாக கால் பண்ணி பேசுற மாதிரி இருந்தா அவன் கால் பண்ணி ஏன்டா அப்படின்னு கெட்ட வார்த்தை பீப் போட்டு, எதுக்கு நீ ஹார்ட் வச்சிருக்க, நீயே வந்து என் புருஷனை இன்னொருத்துக்கு அஃபேர் பண்ண நீ பா காத்துக்கிட்டு இருக்கியான்னு சொல்ற அளவுக்கு இவங்க பேசுவாங்க. இன்ஸ்டாகிராம் பிரச்சனை இன்னைக்கு இதுதான். ஆஃப்டர் மேரேஜ் நீங்க எந்த பொண்ணுட்டையும் பேசக்கூடாது, எந்த பொண்ணையும் பார்க்கக்கூடாது, முன்னாடி போனா ஹார்ன் அடிக்கக்கூடாது, பின்னாடி பொண்ணு வந்தா திரும்பி பார்க்கக்கூடாது, கண்ணாடி கண்ணாடி கூட பார்க்கக்கூடாது. அதாவது இந்த குதிரைக்கு வந்து கண்ணை மூடுவாங்கல்ல இந்த கல்யாணத்துல, அந்த மாதிரி ரெண்டு சைடு நாலு சைடு மூடி வச்சுப்பாங்க.
கடிவாளம்
ஆஹ் கடிவாளம் எங்கேயுமே நம்ம பார்க்கக்கூடாதுங்க. இவங்க மூஞ்ச மட்டும்தான் பிறப்பு முதல் இறப்பு வரைன்ற மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் சாகுற வரைக்கும் இவங்க மூஞ்சியே ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கணும். நம்ம இன்னொரு பொண்ணை பார்க்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன், அப்படி பார்க்கணும் என் கண்ணை கத்தி எடுத்து ரெண்டு குத்தி எடுத்துருங்க சரி.
எதுக்குன்ற நமக்கு வேணான்ற.
நான் என்ன பண்ணேங்கிறேன். இப்ப இன்ஸ்டாகிராம்னு நான் ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்தாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும், இல்ல ஒரே ஒரு கேள்வி.
இல்ல வேணாம், இல்ல வேணாம்.
உங்க இன்ஸ்டாகிராம்ல ஓகே நான் ஒத்துக்கிறேன், இவங்க வந்து எந்த பாயிண்ட்டையும் பேச மாட்டாங்க, ஓகே ஃபைன், நான் ஓகே. ஆனா என்னோட பாயிண்ட் என்னன்னா, உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல நான் ஆப் வைக்கல, அடுத்த வீடியோ நான் தான் டாபிக் எடுப்பேன். இந்த வீடியோ எனக்கு செஞ்ச சம்பவத்துல ஓகே நான் ஃபைன். உங்களுக்கு வேற டவுட் இருக்கா எதுவும்? உங்க டவுட் எல்லாம் கிளியர் ஆயிட்டா உங்களுக்கு அடுத்த சம்பவத்துல நான் சிறப்பு.
ஆக்சுவலி டவுட்லாம் இல்ல, இதெல்லாம் வந்துட்டு உங்ககிட்ட சண்டை போடுறதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி இவ்வளவு நாளா என் மனசுல வச்சிருந்தது, அவ்வளவுதான் கேட்டுட்டேன்.
அதாவது இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ற ஹஸ்பண்ட்ஸ், அதாவது இந்த வீடியோ பார்க்குற ஹஸ்பண்ட்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு யூஸ் பண்ணுங்க. முக்கியமாக டெலீட் பண்ணுங்க. நான் பண்ற பெரிய தப்பு டெலீட் பண்ண மாட்டேன்.
ஹலோ, இல்ல இவங்க பேச்செல்லாம் நீங்க நம்பாதீங்க, நம்பாதீங்க.
இல்லை நான் டெலீட் பண்ணதை என்ன டெலீட் பண்ணியிருக்கேன் அது என்னமோ கேட்காதீங்க, நான் டெலீட் பண்ண மாட்டேன்.
அதாவது இவங்க பேச்ச கேட்காதீங்க. நீங்க
அதனால தான் நான் இப்படி மாட்டுறேன். டெலீட் பண்ணணும் ஆசை இருக்கும், சரி இவங்ககிட்ட மறைச்சி என்ன செய்ய அப்படின்றதுனால இன்னைக்கு பிடிச்சி வச்சு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இது மெசேஜ் எல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும். உட்காந்து டெய்லியும் நைட்டு பத்து மணி ஆனால் போதும் என் ஃபோனை தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆ ஓகேனா ஆமாம் பப்ஜி விளாடுற பையன் இன்ஸ்டாகிராமும் யூஸ் பண்ணக்கூடாது.
அதுக்கு பத்து மணிக்கு இவர் போனும் கையில இருக்கணும், உட்காந்து பப்ஜி விளையாண்டுட்டு இருக்கிறது. அப்புறம் நான் எப்படி இன்ஸ்டாகிராம் பார்ப்பேன்?
இல்லை இன்ஸ்டாகிராமும் யூஸ் பண்ண சரி, நான் பாத்ரூம் போகும்போதோ நான் குளிக்க போகும்போதோ ஃபோனை சார்ஜ் போட்டு வைக்கும் போதோ செக் பண்ணி.
இல்ல இல்ல பத்து மணிக்கு நீங்க விளையாண்டுட்டு இருக்கீங்க, அப்புறம் எப்படி நான் பார்ப்பேன்? ஏங்க அப்பா கூட நீங்க போனை வச்சுட்டு போறது இல்லைங்க, பாத்ரூம் போனாலும் இல்ல போனு கூடவே தான் வருது.
ஆமாங்க, இவங்க என்னன்னா வச்சாலே செக் பண்றாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம நம்ம
அப்படின்னு சொல்லக்கூடாது சரியா? வீட்டுல இன்னொரு ஜியோ போன் இருக்கு, அதுலயும் உங்க அக்கௌண்ட் இருக்கு, நான் அதை கூட எடுத்து பார்த்தது இல்ல.
எங்க எங்க ஏதோ இப்போ ஒரு ரெண்டு மாசம் வேணா பார்க்காம வந்துருக்கலாம்.
ஆ
ஆனா கல்யாணம் ஆன புதுசுல பாத்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லா உட்காந்து தேடி கண்டுபிடிச்சு நான் வெளியே போயிட்டு வந்தோம்னா சண்டைக்கு என்னடா இன்ஸ்டாகிராம்ல பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சண்டைக்கு வர அளவுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஓகே, இன்னைக்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது டாபிக் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் அந்த டாப்பிக்கையும் நாங்கள் பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
எஸ்ஆர்கே மேன் ஸ்பீக்ஸ்க்கும் பிரியங்கா எஸ்ஆர்கே மேனுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம்.
பாய்.
பாய்.